இன்னைக்கு என்னம்மா சமையல்?
இன்னைக்கு உப்புமா செஞ்சுருக்கேன்.
உப்புமாவா? ரொம்ப தப்புமா. அது இருக்கட்டும், நீ உப்புமா கிண்டும் போது உப்புமா நீ செய்யறத சாப்பிட்டா ஒன்றும் உப்பி போவாங்க. ஆனா நான் சப்பி போன மாதிரியே இருக்கேன் பாத்தியாம்மா?
ஏன்டி தங்கம்?
ஆனா நீ மட்டும் எப்படிமா கும்முன்னு இருக்க?
அதுவா அதுவா நான் உப்புமா கிண்டும் போது கிண்டின உடனே முதல்ல எடுத்து உங்களுக்கு ஸ்பெஷலாக வச்சிருவேன். அடுத்தது மேலே பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு எல்லாம் நெய்யெல்லாம் ஊற்றி அதை அப்படியே எடுத்து ஒரு கப்பில் வச்சு அப்படியே சூப்பராக சாப்பிட்ருவேன். அதுதான் ரகசியம்.
இப்பதான் தெரியுது என் பையன் மூஞ்சில மாதிரி சப்பி போய் கிடக்குதுன்னு.
அதுதான் ரகசியம்.
லாதா என்ன பண்ற?
நானா
என்னம்மா அது மூஞ்ச?
ஃபேஷியல் பண்ணுறையா? ஃபேஷியல் நான் கலராக அழகாக வேணாமா?
அப்பா அதுக்கு நீ பேய் மாதிரியா இருக்கப்பா?
நீ போட்டுக்கிறியா?
ஏடி பேய்க்கு எதுக்குமா அழகு?
பேய்க்கு தானே அழகு தானே. வச்சேன்னு வச்சுக்கோ, மூஞ்சியில் ஃபேஷியல் பண்ணால் பேய் மாதிரி இருக்கான். வரட்டும், நாளைக்கு இந்த ஆள் ஆஃபீஸ்லேருந்து வருவான்ல, அப்போ இருக்கு அவனுக்கு. திடீர்னு மூஞ்சியில் கறியை பூசிட்டு நான் பேய் தாண்டா அப்படின்னு போய் பயமுறுத்தி அவனை சாவடிக்கிறேனா இல்லையான்னு பாரு. பழிக்கு பழி.
என்னையா நீ பயமுறுத்துவ? வரும்போது என் எக்ஸ கூட்டு வரம்பாரு, அதை விட அவ பேய். அதை நீ பார்த்து சாக்கடிச்சு சாவு பாரு. என்ன உம்முன்னு வந்துகிட்டு இருக்க?
நான் ஒன்றும் உம்முன்னெலாம் வரல, நல்லா தான் இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்.
பார்த்தா தெரியல. அது என்ன இது? உங்க வீட்டு ஃபங்க்ஷன்னா ஈன்னு இழிச்சுக்கிட்ட போய் வர, என் வீட்டு ஃபங்க்ஷன்னா அப்படியே என்னமோ எருமோ சாணியை மூஞ்சில அப்பிக்கிட்டு பத்து தடவை ஈன்னு இழிச்சிட்டு வர மாதிரி வர மாட்டேன்.
எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்ன வாங்கி கொடுத்தீங்க?
என்னது சின்னதா ஒரு சைன் வாங்கி கொடுத்தேன்,
ஆ, இப்போ உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்னா மட்டும் ஒன்றுமே வாங்கி தரல.
அதான் பிரச்சனையா?
ஆ ஆ
அட பாவிகளா.
உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நெக்லஸ் இல்லை வாங்கி தரணும். போன திருப்பி எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வெறும் செயின் வாங்கி கொடுத்தீங்க. இப்போ நெக்லஸ் இல்லை வாங்கி கொடுக்கணும். அப்போ தானே நான் வந்து எல்லார்கிட்டையும் உங்கள் சொந்தத்திட்ட ஈன்னு இழிச்சு பேச முடியும்.
நெக்லஸ்
ஆ
நீ ஃபங்க்ஷன் கோவில்ல தான் ஃபங்க்ஷன்ப்பா.
ஆ ம் ஆ
வா, வெளியில வந்து யானை கட்டியிருக்கோம், அந்த சங்குல எடுத்து போட்டு விடுறேன். என்ன உம்முன்னு வந்துகிட்டே இருக்க?
ஆ ஒன்றும் இல்லை.
இல்லைப்பா, என்னப்பா? ஹலோ, டேய், நான் வரலடா. நான் இல்லைடா, நான் வந்து சத்தியம் பண்ணிட்டேன்டா. ஆமாண்டா, இனிமேட்டு வரமாட்டேன்டா. சத்தியம் பண்ணனால வரதா இல்லை. ஆ சரிடா, பாருங்க பாருங்க, நான் சத்தியம் பண்ணனால வரமாட்டேன்டா.
ஆமாம், ஃபோனில் யார்கிட்டயோ சத்தியம் சக்கரை பொங்கல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் யார் மேலேயும் சத்தியம் பண்ணதா எனக்கு ஞாபகமே இல்லையே.
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, என் எக்ஸ் இருந்துச்சுல்ல,
ம். ஆ. ஆமாம்.
அது மேலே சத்தியம் பண்ணிட்டேன், இனிமேட்டு எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு.
அப்படியா? ஆமாம், நீங்களும் வீட்டில் சும்மா தானேங்க உட்காந்துருக்கீங்க, போயிட்டு வாங்களேன். ஃப்ரெண்டு தான் கூப்பிட்றாங்கல்ல, போயிட்டு வாங்களேன்.
இல்லைம்மா, நான் தான் சத்தியம் பண்ணிட்டேன்னு சொல்கிறேன் இல்லைம்மா.
நீ இப்போ என்ன பண்ணுற? அவங்க கூப்பிட்ட மாதிரி போயிட்டு வர்ற. நீ என்ன பண்ணுற? போயிட்டு வர்ற. ஏன்னா எக்ஸு மேலே சத்தியம் பண்ண பரவாயில்லையேன்னு விட்டுருவேன்னு நினச்சியா? முதல்ல போகிற துணிமணி எடுத்து வை, கிளம்பு முதல்ல.
ஏன் என் வீட்டில் போகுன்னு சொல்லிட்டாங்க, வர்றேன். எப்பட்றா என் ஐடியா?
ஆத்தி, இந்த கதையை கேட்டிங்களா? போன வேகத்தில் மவ வீட்டுக்கு போகிறேன்னு போயிட்டு போன வேகத்தில் வந்துட்டீங்க.
மவ வீட்டுக்கு போனால் மூணு மூட்டை துணியை கொண்டு வந்து போட்டுக்கிட்டு துவைக்க சொல்லிட்டா. அப்போ துணியே பெருசா இல்லை சாப்பாடு பெருசான்னு இங்கேயே வந்துட்டேன் நான்.
ஏங்க, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீங்கள் கரெக்டான பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் இப்போவே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
சொல்லுமா.
என்ன ஃபோனை நோண்டிட்டு இருக்கீங்க? ஆ,
அதுவாம்மா, நான் தப்பான பதில் சொல்லிட்டேனா நீ இங்கே இருந்துருவ இல்லை. என் ஃப்ரெண்டுக்கிட்ட நீ கேட்குற கேள்வி கேட்டா
அதான் எது எது கிடைக்க மாட்டேங்குது.
இப்போ நான் என்ன சொல்லிவிட்டேன்? பாத்திரத்தெல்லாம் போட்டு உடச்சிக்கிட்டு கிடக்கிற.
நீ என்ன சொன்ன சொல்லு?
ரசம் நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
நான் வச்சது புளிக்குழம்பு.
இந்த மயிலுக்கு தான் வாயை வச்சுட்டு செவனேன்னு இருக்க மாட்டேங்கிறேன் நான்.